அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹுடைய கிருபையாலே இந்த ஆண்டு புனித ஹஜ் பயணம் சென்ற ஹாஜிகள் அத்தனை பேரும் அவர்களுடைய வீடுகளுக்கு திரும்ப தொடங்கிவிட்டார்கள். அவர்கள் அத்தனை பேரும் அவர்களுடைய வீடுகளுக்கு கானிமீன சாலிமீன நன்மைகளை அள்ளி கொண்டவர்களாகவும் நிம்மதியானவர்களாகவும் திரும்பி வருவதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்தல் புரிவானாக. ஹஜ்ஜிலிருந்து திரும்புகிற போது நினைவில் வைக்க வேண்டிய ஒரு செய்தி இருக்கிறது. அது நம்முடைய ஹஜ்ஜை கபூலானதாக ஆகிவிட்டதா என்பதை நாம் அறிந்து கொள்ள நமக்கே உதவக்கூடியது. நம்முடைய ஹஜ்ஜின் மனத்தை, நறுமணத்தை காலம் முழுக்க நாம் பாதுகாத்து வைத்திருப்பதற்கு உதவக்கூடியது. அல்லாஹு தாலா திருக்குரானில் ஆலு இம்ரான் அத்தியாயத்தின் 96வது வசனத்தில் காபாவை பற்றி ஒரு செய்தி சொல்கிறான். இன்ன அவ்வல பைத்தின் உதிஅ லின்னாசி லல்லதி பிபக்கத்த முபாரக்கன் வஹுதன் லில் ஆலமீன் என்று அல்லாஹ் சொல்கிறான். இந்த பூமியில் எழுப்பப்பட்ட முதல் கட்டிடம் என்பது அந்த காபா ஆலயம்தான். அதை பற்றி அல்லாஹ் பேசுகிற போது பல சிறப்புகளை சொல்கிறான். நாம் இன்று கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம், ஹுதல் லில் ஆலமீன், அந்த கட்டிடம் மக்களுக்கு ஹிதாயத்தை தரக்கூடியது, நேர்வழியை தரக்கூடியது என்று சொல்லுகிறான். நிச்சயமாக காபாவை தரிசிக்கிற ஒவ்வொருவரும் அவர்கள் மனதில் ஆசை வைப்பார்கள் என்றால் அவர்களுடைய முந்தைய வாழ்க்கையை விட பிந்தைய வாழ்க்கை நேர்வழியில் நிறைந்ததாக, முந்தைய வாழ்க்கையை விட பிந்தைய வாழ்க்கை நேர்வழி நிறைந்ததாக இருக்கும், நன்மை நிறைந்ததாக இருக்கும். அதற்கு ஒவ்வொரு ஹாஜியும் ஆசைப்பட வேண்டும். என்னுடைய ஹஜ்ஜுக்கு முந்தைய வாழ்க்கையை விட ஹஜ்ஜுக்கு பிந்தைய வாழ்க்கையில் நன்மை அதிகமாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட வேண்டும். அப்படிப்பட்ட நன்மைகளை அவர் தீர்மானித்துக் கொள்ளவும் வேண்டும். அவர் மக்காவிலிருந்து புறப்படுவதற்கு முன்னதாகவே, நான் இனிமேல் என் வாழ்க்கையில் நான் தொடர்ந்து இப்படி ஒரு நல்ல காரியம் செய்வேன், நான் தஹஜ்ஜுத் தொழுவேன், அல்லது நான் சுன்னத்துக்களை தவற விடாமல் பேணுவேன், அல்லது நான் குர்ஆன் ஓதி விடுவேன், அல்லது ஒரு நாளைக்கு இவ்வளவு திக்ர் தஸ்பீகளை நான் கட்டாயமாக நான் செய்வேன் என்று ஏதாவது ஒரு நன்மையை அவர் தீர்மானித்து கொண்டு அங்கிருந்து புறப்பட வேண்டும். புறப்பட்டு வந்த பிறகு இங்கே நம்ம ஊருக்கு வந்த பிறகும் கூட பரபரப்பாக இருக்கும். அந்த பரபரப்புலேயே நாம் சில நற்செயல்களை மறந்துடுவோம். சில பேர் ஜமாத்து தொழுகைகளை கூட மறக்கிறது உண்டு. அதனால் அப்படி இல்லாமல் நம்ம ஊருக்கு வந்து குறைஞ்சபட்சம் நம்ம 40 நாள் நாம் என்ன நன்மையை முடிவு செய்யணும்னு நினச்சோமோ அந்த நன்மையை ஒரு 40 நாள் பிடிவாதமாக செஞ்சிட்டோம்னு வைங்களேன், வாழ்நாளெல்லாம் அந்த நன்மையை தொடர்ந்து நாம் கடைபிடிப்பதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வான். இது கொஞ்சம் கவனத்தில் வைக்க வேண்டிய ஒரு விஷயம். இது சாதாரணமான விஷயம் அல்ல. பலருடைய ஹஜ்ஜு அவர்களுடைய வாழ்க்கையில் சராசரியான ஒரு அனுபவமாக போய்விடுகிறது. அப்படி இல்லாமல் நம்முடைய ஹஜ்ஜி சந்தனம் மணக்கிற ஒரு ஹஜ்ஜாக ஆக வேண்டும் என்றால் நாம் ஒரு நன்மையை, ஏதாவது ஒரு நன்மையை தொடர்ந்து கடைபிடிக்கிறதா நினச்சிக்கிட்டு ஊருக்கு வந்த உடனே, வந்ததிலிருந்து விடாமல் கடைபிடிப்போம்னா, நம்மளை சுற்றி ஆள் கூட்டம் கூடியிருந்தால் கூட நாம் அதில் கவனம் செலுத்தாமல் இந்த நன்மையை நான் தொடர்ந்து கடைபிடிப்பேன் அப்படிங்கிறதுல உறுதியாக இருந்து அந்த நன்மையை நாம் கடைபிடிச்சோம்னா இந்த ஹஜ்ஜின் பலன் என்பது நம் உயிர் வாழ்கிற காலம் வரைக்கும் நம்மை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். நாம் ஹஜ்ஜி செய்தோங்கிற அந்த நினப்பு காலம் பூரா நமக்கு வந்துகிட்டே இருக்கும். இந்த நன்மையை நான் ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்ததிலிருந்து செய்கிறேன் அப்படிங்கிற ஒரு நினப்பு இருக்கும். அப்படி நினப்பு இருக்கிற காலமெல்லாம் நம்முடைய ஹஜ்ஜு மணக்கும். அல்லாஹு தாலா நம்முடைய இந்த ஹஜ்ஜை ஹுதன், அது நமக்கு நேர்வழியை தந்த ஹஜ்ஜாக அல்லாஹ் ஆக்கியல் புரிவானாக. அல்லாஹு தாலா மீண்டும் மீண்டும் புனித மக்கமா நகரத்திற்கும் மதீனமா நகரத்திற்கும் ஹஜ்ஜி செய்யவும் ஜியாரத் செய்யவும் அல்லாஹ் தௌஃபீக் செய்தல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.